லேப்டாப் வாங்குறதுக்காண்டி இந்தியாவிலேருந்து வியட்நாம் வரைக்கும் இந்தியர் ஒருத்தர் போயிருக்காரு. இந்தியாவில் ஏற்றுமதி வரி, ஜிஎஸ்டி வரியால் மேக்புக் லேப்டாப்போட விலை 1.85 லட்சமாக இருக்குது. இதே வியட்நாமில் பார்த்தீங்கன்னா 1.48 லட்சம் மட்டும்தான். இதனால் 36,500 ரூபா அவர் வந்து சேமிச்சிருக்காரு. அந்த பணத்தை வச்சு 11 நாட்கள் ஜாலியாக வியட்நாமை சுற்றியும் பார்த்துருக்கிறாரு. ஏனோ தானோன்னு போயிட்டு ஏதோ ஒரு கடையில் வாங்காமல் இந்தியாவில் இருந்துக்கிட்டே கிட்டத்தட்ட 15 கடைகளை நெட்டில் சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி நேர்லேயும் போயிட்டு அந்த 15 கடைகளுக்கும் ஒரு விசிட்டை போட்டு அதுக்கப்புறம் தான் லேப்டாப்பும் வாங்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஐஃபோன் வாங்குறதுக்காக நிறைய பேர் துபாய்க்கு போயிட்டு ஐஃபோன் வாங்கிட்டு வரதெல்லாம் பார்த்துருப்போம். நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் கூட அதை பண்ணியிருப்பாங்க. இந்தியாவில் நீங்கள் டேக்ஸ் கட்டுறதுக்கு பதிலாக அந்த காசை இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ்க்கு வந்து செலவு பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எது எப்படியோ டெக்னாலஜி பற்றி நல்லா விவரம் தெரிஞ்சவங்க அந்த டிவைசஸில் ஏதாச்சும் பிரச்சனை வந்தாலோ ஏதாச்சும் ஆனாலோ வாரண்டி கிளைம் பண்ணுறது எப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. பட் அதை பற்றின போதுமான அவேர்னஸ் இல்லாதவங்க.